எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்ச ஃபேவரட்டான பிரைம் டைம் சீரியலில் சில மாற்றங்கள் நடந்திருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அது எந்தெந்த சீரியலில் எந்தெந்த மாற்றங்கள் நடந்திருக்குவாங்க முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிரபல தொலைக்காட்சியில் திங்கள் முதல் சனி வரை மாலை ஆறு மணிக்கு டெலிகாஸ்ட் ஆகும் சீரியல் தான் நீ நான் காதல். இந்த சீரியலில் நடிகர் பிரேம் ஜேக்கப்க்கும் வர்ஷினி சுரேஷ் அவர்களும் லீடு ஹீரோவாக நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த சீரியல் ரொம்பவுமே சூப்பர் ஹிட்டாக தான் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்குது. இந்த சீரியலில் ஆரம்பத்தில் அனு கதாபாத்திரத்தில் நடிகை சாய் காயத்ரி அவங்க நடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட காரணத்தில் சீரியலேருந்து விலகினாங்க. அவங்களுக்கு பிறகு அனு கதாபாத்திரத்தில் நடிகை அஸ்ரிதா அவங்க நடிச்சு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் தற்சமயம் நடிகை அஸ்ரிதா நீ நான் காதல் சீரியலிருந்து விலகிறதாக தகவல் ஒன்று வெளியாக உள்ளது. இவங்களுக்கு பதிலாக இனி அனு கதாபாத்திரத்தில் நடிகை சாய் காயத்ரி அவங்க தான் நடிக்கப்படுறதாகவும், இவங்க இதற்கு முன்னாடி பல சீரியல் நடித்து பிரபலமானவங்க தான். தற்சமைக்கும் இனிமேல் நீ நான் காதல் சீரியலில் அனு கதாபாத்திரத்தில் நடிகை சாய் காயத்ரி அவங்க தான் நடிக்க போகிறாங்க. நீங்கள் நீ நான் காதல் சீரியலை விரும்பி பார்ப்பீங்களா? அனு கதாபாத்திரத்துக்கு சாய் காயத்ரி சூட்டபுளாக இருப்பாங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது ஒரு பக்கம் இருக்க, பிரபல தொலைக்காட்சியில் திங்கள் முதல் சனி வரை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு டெலிகாஸ்ட் ஆகும் சீரியல் தானே சின்ன மருமகள். இந்த சீரியலானது புதுவிதமான கதைகளத்துடன் டெலிகாஸ்ட் ஆகி வருகிறது. இந்த சீரியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் டெலிகாஸ்ட் ஆகி வருகிறது. இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் நல்லா படித்து அதிக மதிப்பெண்களை பெற்று டாக்டராக வேணும்னு ஆசையாக படித்த ஒரு பெண்ணுக்கு திடீரென திருமணமாகிறது. திருமணத்துக்கு பிறகு தன்னுடைய திருமண வாழ்க்கையை எப்படி சமாளிக்கிறாங்க, அவங்களுடைய படிப்பு எப்படி தொடர்றாங்க அப்படிங்கிறதா இந்த சீரியலுடைய கதைக்களம். இந்த சீரியலில் தமிழ் செல்வி கதாபாத்திரத்தில் நடிகை சுவேதா அவங்க நடிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இந்த சீரியல் கிடைத்த வரவேற்பை அடுத்து அடுத்தடுத்து பல சீரியலுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குதான். அந்த வகையில் தற்சமைக்கும் நடிகை சுவேதா பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க நினைத்தாலே இனிக்கும் சீரியலில் கெஸ்ட் ரோல் நடிக்கிறதுக்கு என்ட்ரி இருக்கிறதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பார்த்த ரசிகர்கள் பலருக்கும் நடிகை ஸ்வேதா இனிமேல் சின்னமருமகள் சீரியலில் நடிப்பாங்களா நடிக்க மாட்டாங்களேன்னு பலரும் கேள்வி கேட்டு வர்றாங்க. இவங்க சின்னமருமகள் சீரியலில் தொடர்ந்து நடிக்க தாங்க போகிறாங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சினிமா சீரியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple two point subscribe பண்ணுங்க.